ஒரு நீள தடியை எடுத்து அதுக்கு ஓட்டி போட்டு
ஓ வச்சுட்டா பூமணிக்கா மாதிரி கொல்லிக்கணும்.
உண்மையா பின்னாடி ஓடி ஓடி வருது. என்ன
காலில் செருப்பு இல்லை, குத்துற மாதிரி கிடக்கு.
என்ன பூரா வருது. துணிமணி இல்லாத தெருவில் படுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருந்து வந்த? சங்க லண்டன். கலெக்ட் பண்ண சாமான் என்னென்று தெரியல எனக்கு.
எனக்கு வந்து நடந்து கொண்டு ஓஞ்சி
இவருக்கு ஒரு ஊசியால குத்துற தன்மை உங்களுக்கு கலையா கிடக்கும்.
நான் உங்களுக்கு ஒரு நடக்கம் கொடுக்க மட்டும் இல்லையா.
வாழ்க்கையில் நடக்கணும் இல்லையா? அதை விட எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன், நீங்க என்ன கலை?
நான் சொல்லக்களை
நான் விஜயா.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்க வீட்டு முத்தத்தில் நிக்கிறேன். வேணாங்க, முத்தத்தில் நிக்கிறேன்.
முதல்ல நினைக்கிறோம்
இன்றைய தினம் வந்துட்டு இன்றைய காணொலியில வந்துட்டு நீங்க என்ன விஷயத்தை பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்குமே வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க வந்துட்டு நடைப்பயிற்சி தான் வந்து பார்க்க போறீங்க.
ஒரு நடப்பயிற்சி
அது தனியா விடையில அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் கூட
எல்லாரும் போனோம் கூட ஏன்னா
இன்றைக்கு வந்துட்டு காலமா அம்மா சொல்லியிருந்தவா, அப்படி நான் டவுனுக்கு வந்துட்டு போக போறேன்டா, அப்படி கொஞ்சம் சாமான் வீட்டு சாமான் கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லி, அதுக்காக வந்துட்டு அப்ப செல்லக்கிளியை பார்க்க கேட்டு வந்து சொன்னார். உண்மைக்கு வந்துட்டு தன்னையுமே வந்துட்டு சொல்லியிருக்கணும், சில பேர் நடந்து பார்க்குறது நல்ல மண் சொல்லி, என்ன உடற்பயிற்சிக்கு நல்ல மண் சொல்லி, அதுக்காக வந்துட்டு எங்கண்ட வீட்டை இருந்து எங்கண்ட வீட்டுல இருந்து எங்கண்ட டவுன் மட்டும், பக்கத்துல டவுன் மட்டும் நடந்து போக போறோம்.
அதான் ஒரு உடற்பயிற்சி நடக்கணும். நடையில போக போகிறோம்.
என்ன நடையில போக போறோம்.
நடையில போக போகிறோம்.
அதான் வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு இங்கேருந்து பார்க்க போனால் அப்படி ஒரு 3-4 கிலோமீட்டர் வரும் வீட்டுல இருந்து
கூட வரும்.
கூட
கூட வரும் போல இருக்கு. அதைத்தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்க வந்துட்டு பார்க்க போறீங்க.
நாங்கள் உள்ளுக்குள்ளால போற ஒழுங்கலுக்கால போற பாதையெல்லாம் காட்டிக்கொண்டு சிலக்கிலே பார்க்க நடப்பயிற்சியாயும் இருக்கும்.
அப்படி வந்துட்டு போக போறோம். உண்மைக்கு வந்துட்டு நடந்து பஸ் டைமா டவுனுக்கு போக போறோம். நானுமே வந்துட்டு நடந்து போக போறேன் டவுனுக்கு இன்றைக்கு.
டவுனுக்கு போக போகிறோம். மூணு பேரும் வேணும்.
அப்ப வேறோட சேர்த்து நாங்கள் நடக்கிறது வந்து நல்ல உடம்புக்கு நல்லது தானே.
உடம்புக்கு நல்ல, உடம்புக்கு நல்லது.
உங்களுக்காக சொன்னேன் இப்படி நடக்க நல்ல மட்டும்.
அதை விட இப்போ வந்து இந்த கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்கும் இந்த உடற்பயிற்சி இன்னும் முக்கியமான காரணம்.
ம்
நடக்கலாம்.
உங்களுக்காக சொன்னேன் இப்படி நடக்கணும்.
எல்லாரும் சொல்லி இருக்கிறேன், நல்லா இலக்கியமாக நட, ஓடி திரி நட. எனக்கு நட விருப்பம்.
அப்ப இப்ப நாங்க போக அந்த ஜூஸ் போல அடிச்சு கொண்டு கையில ஓடுவோம் என்ன.
அப்ப நாங்களும் பார்த்தோம் இல்ல, நாங்களும் பார்த்தோம் மாமாவை நடந்து தூர இடத்துக்கு விடுற பயன்தானே.
ஓ அப்போ நீங்கள்
அப்ப நாங்க
அப்ப இன்றைக்கு நாங்க கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வருவோம்.
கூடிக்கொண்டு போவோம்.
அப்படி எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா அந்த பெரிய கூட இருக்கு, அதுக்கு
வச்சுட்டு தூக்கி
அதுல மாமா
வச்சு போட்டு தூக்கி கொண்டு
வரலாம்.
வச்சுட்டு நான் ரெண்டு பேரும் தூக்கி கொண்டு வருவோம்.
போக வேண்டியா.
அதுக்குள்ள வச்சுட்டு ஒரு ரெண்டு ஒரு நீள தடியை எடுத்து அதுக்குள்ள ஓட்டி போட்டு அதை கொண்டு வரலாம்.
ஓ ஓ எங்க பயணத்தை வந்து தொடர போறோம்.
நாங்கள் எங்கள் பயணத்தை தொடரலாம்.
இந்த கூடையே நீங்கள் கொழுவ போறீங்களா இல்ல நான் கொழுவட்டேன்?
இல்லை, நீங்கள் கூடிக்கொண்டு அங்கே கூடிக்கொண்டு.
அம்மா இப்படி வந்து பொம்பளை வந்து கொழுவினா தான் படிவா இருக்கு.
சரி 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 சரி.
கொலை ஒண்ணாண்டாடா
கொள்வோம்னா கையில் கையில்.
இங்க வாங்க, கையில அப்படி கொழுவும் சைலா கொழுவோணும் இல்லையா?
ஆ
தெரியா உங்களுக்கு?
சைலா இதே கொழுவுறது
ஓ
இப்படி வச்சுட்டா பூமணிக்கா மாதிரி கொல்லி கொண்டு வாங்க. அப்படி
இல்லடா.
போனியக்க மாதிரி கொள்வதற்கு சின்ன பேக் பாருங்க.
எந்த வந்துட்டு எவ்வளவு பேர் எவ்வளவு இடங்களை சுத்தி நடக்கிறாங்க, நாங்கள் கொஞ்சம் தூரம் நடக்கிறாங்க.
கொஞ்சம் டவுனுக்கு தான் போக போகிறோம்.
அதான் அவன் அவன் இலங்கையை சுத்தி கொண்டு வராங்க.
சொன்னாலே கடை கிடக்கு.
இலங்கையை சுற்றிட்டு வராங்க. நாங்கள் வந்து டவுனுக்கு போகிறோம்.
டவுனுக்கு போறாங்க
கூழாவிடம்.
அதான் இலங்கை வச்சுட்டு நாங்க டவுனை சுத்துவோம்.
சொல்லி போறோம். அப்படி எங்களோட சேர்ந்து பாருங்க, அந்த சின்ன பொடியும் நடந்து வேணும் தானே பாவம் உங்களுக்காண்டி.
உண்மையாக அந்த பிள்ளைய உண்மையாக கவலை உண்மை
ஓ கவலையாக்குறாங்க. நாங்க நடக்க தானும் அதுக்கேற்ற மாதிரி நடக்க திரும்பி பாருங்க எப்படி கவலை ஓடி வருது என்னங்க,
சார். உண்மையா பின்னாடி ஓடி ஓடி வேறு என்ன பாவம்.
காலில் செருப்பும் இல்லாம.
எங்களை சரியாக அன்போட மாறான் அல்லாட்டி உலகத்துக்கு நடந்து வர மாட்டான்.
இல்ல நான் சொன்னேன், நான் 10 ரூபா காசும் அந்த வீட்டை பிக் ஸ்டோரிங்கிற கடை சாப்பிடுறேன்.
10 ரூபா காய் கொடுக்குறீங்க தந்தா.
ஓ இல்ல செருப்பில்லா வாரனே காரணம் பண்ணாமே.
அப்போ அந்த முடக்கலோட வீட்டை அப்படி போடுவான்.
இதுல விட்டுட்டு நாங்க அப்படி போட்டுமே அங்கே வந்தாலும் கொஞ்சம் 20 ரூபா வச்சுக்குவார்.
ஓ சிலவர் கூட போடுவான்.
நாங்க வந்துட்டு இப்ப கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கால வந்துட்டு பார்க்கலாம். கௌதம் வந்து நீங்க வீட்டை போங்க என்ன, நாங்க போயிட்டு வரோமே. அதான் மின்னல் வேகத்துல ரெண்டு நடந்து கொண்டிருக்கீங்களா என்ன?
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக மின்னல் வேகம் மின்னல் வேகம்.
அம்மா தான் களைச்சி விழுந்துருவா போல. சொன்னோன்னு வேணும் நடக்கிறீங்களோ?
அம்மா என்ன பிரச்சனைனா இந்த கலைக்காக வாங்க ஒளிச்சு ஒளிச்சு ஜப்பி கொண்டு வாரான்.
ம் ஆமா
அப்படி இல்லை,
ஓ
நினைச்சு நான் அப்போ அந்த ஆளை வேற கேட்குறீங்க, மாங்காய் அப்படி கொண்டு வாரீங்க.
இது மாதிரி.
நான் நடக்கணுன்றது பார்க்கிறேன்.
ஆ
ஐயோ இன்னும் இப்படி நடக்கக்கூடாது, யாருக்கு வீட்டு.
கொள்ளுங்க கொள்ளுங்க கொள்ளுங்க
ஐயோ
கொள்ளுங்களை கலட்டி இப்படி சந்தியில வந்து இந்த சந்தியில வச்சு கொள்ளுங்களை கலட்டி போடுங்க.
என்ன டவுன் எங்க கிடக்கு, நீங்க இந்த நடக்கிறீங்க. ஓகே நாங்கள் போவோம் கொஞ்சம் திரும்ப.
இது என்ன நட
இது எங்க இந்த கண்ணகி அம்மன் கோயிலுக்கிட்ட வந்தாச்சுன்னு.
கண்ணகியம்மன் கோயில் என்ன
ஓ பிள்ளைகள் செஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சு கும்பாபிஷேகம்
இல்ல இதெல்லாம்
ம் இங்கேயும் பார்த்து காய்ச்சா தான் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம்
அது நடந்து குங்குமம் புடி மொழி. இப்போ நாங்கள் ஒரு கோயிலுடைய எனக்கு ஒரு பெட்டைக்கு வந்து இருக்கிறோங்க.
முடிச்சது.
அது ஒரு
இங்கே பாருங்க, இதான் அங்கே கண்ணகி அம்மன் கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. என்ன இருந்து இருந்து போக போறீங்களே?
இல்லை
இல்ல வேண்டாம், இதுதான் இதுதான் பிள்ளையார் கோயில் கட்டி புதுசு
ஆ இப்போ வந்துட்டு பிள்ளையார் கோயில் வந்துட்டு கட்டி கிடக்கு, புதுசாக வந்து கட்டினேமே.
கட்டி முடிஞ்சு கும்பாபிஷேகம்
அது இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது.
ஓ எல்லாம் நடந்துட்டு.
அது முடிஞ்சது இல்லை.
இல்ல 45 நாள்
இல்லை 45 நாள், 45 நாள்.
முடிஞ்சதுன்னா இப்படி இருக்கு. இப்போ
ம்
இங்கதான் இரவு இரவா பாட்டு
பாட்டு கேட்குற இதான் கிரவுண்ட்ஸ் என்ன கிரவுண்ட்ஸ்.
ம் இதான் வந்துட்டு மாதன கிரௌண்ட். இன்றைக்கு எல்லாத்தையும் காட்டுவோமே.
ம்
அம்மா இன்னும் கொஞ்சம் தான் விழுந்துருவா கூடாது உள்ள. அது புற கோயில் திருவிழா டைமில் காட்டுவோம்.
உங்க ஒரு மரம் கொண்டு பட்டு விழுந்துருக்கு பாருங்க. அப்படி வந்து
ம்
கெடுப்போமா?
எங்க பங்கு தான் இருக்கும்.
இங்கே கோயில் எப்படி வடிவா வந்துட்டு ஒரு சின்ன கோயிலாக கிடந்ததுன்னு.
கேட்டா இல்லை
இதுதான் இப்ப கட்டி முடிச்ச கோயில்.
கட்டி முடிச்சு
இங்கே பாருங்க.
நல்லா இருக்கு. என்னடா தேர் முடியல
ம் பத்தியலோ
எங்களோட ஊர்ல இதுதான் உங்களுக்கு திறமைசாலி கோயில்.
சரி, நாங்கள் இப்போ போவோம். இதான் வந்துட்டு மாதனைன்னு சொல்றது. இதுக்காக விழுந்து தான் போக போகிறோம். என்ன
ஓ விழுந்து போயில நடந்து போகிறோம், நடந்து தானே
என்னண்டு
நடந்து
போகிறோம்.
அதான் விழுந்து ரோட்டு கடந்து.
விழுந்தண்டா நான் அப்படி ரெண்டு பேரும் நடந்து போகிறோம்.
ஆ சரிவா, சரி போவோமா.
என்ன நீ நடக்கணும் புரிஞ்ச என்ன லேலாம என்ன லேலாம கிடக்கு
ஒன்றும் செய்யலையே,
இது நாங்கள் நிறைய பயிற்சிக்கிறாங்க.
எனக்கு குத்துற மாதிரி கிடக்கு.
உத்திரம் என்ன பூரா வருது. உங்களை கேள்வி என்ன சிரிக்கிறாண்டு.
இல்ல. அன்றைக்கு இருக்கிற பூ நல்லதுன்னு சொல்லி நானும் மாமாவும் திரி திரியாண்டு திரிஞ்சு
ஓ
ம்
இருக்கிற பூகாய வந்து இங்கே வந்து ஒரு பச்சை
வெள்ளை வெள்ளை
இப்போ வெள்ளை வெள்ளை இருக்கலாம் போக கூடாது ஒரு இடத்துல.
இப்போ தேவையில்லை. அந்த மருத்துவம் கட் பண்ணி போட்டான்.
சரியா, இப்படி வந்துட்டு கொஞ்சம் தூரம் போகணும், நேராக தான் போகணும். நாங்கள் போய் பார்ப்போமே. அந்த கோயிலுக்கு கட் அவுட் கட்டி கிடக்கேன்.
முன்னோக்கட்ட போய்
இது மாதனை மகா கும்ப பெருவிழா. உள்ளொழும் கீழே போகிறீங்களோ நேராக போகிறீங்களோ?
ஏதாலும்
இதுக்காலையும் போகலாம்,
போகலாம், இதுக்காலையும் போகலாம், இதுக்காக போகலாம்.
இதுக்கால போவோம். ம்
இதுக்காக போனா அந்த வாகனங்கள் நெரிசடி இல்லாமல் போகலாம்.
என்னண்டு?
வாகனங்கள் வந்து நெரிசடி இல்லாமல் நாங்கள் இருக்கிற கொஞ்சம் வந்து போகலாம்.
ஆ
தம்பி படுத்துக்கிறாங்க.
ஓ கலைக்கிறாங்களோ தெரியும் அம்பியவன்.
துணிமணி வந்து
என்ன மாமாமா? ஆமா இங்க வந்து காய்ங்க. என்னண்டு?
துணிமணி இல்லாமல் பெரிய விலை கொடுத்துருக்காங்க.
ஓ
கல கல கல
கவனம் காலில் கடிக்கிறாங்களோ தெரியா. சரி, நாங்கள் கோயிலத்தில் போயிட்டு அங்கே காட்டுவோமே. மாதனை அந்த காளி கோயிலுக்கிட்ட வந்துட்டோமே நாங்கள்.
ஓ
இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு இந்த பெரிய சிலையே உண்டு. இங்கே பாருங்க, பெரிய ஒரு சிலை உண்டு. என்னம்மா
ஓகே ஐயா, உங்களோட இதில் பார்க்கலாம்.
ஓட வந்து வாங்க நீங்கள் எங்க லண்டன்.
நாங்கள் லண்டன் டெய்லி பார்க்க நானும் பார்க்கேன், மெர்சியும் பார்க்குறாங்க, இவன் சகோதரர் பார்க்க, இந்த அம்மா சகோதரர் தூள் வரப்பெல்லாம் பார்க்குறாங்க, வச்சு யோத்தியை பார்க்குறாங்க.
ஆ ஓகே. அப்போ நீங்கள் ஓட வந்து வாங்க.
உங்களுடைய மகன் என்ன கிருஷ்ணாண்ட பார்க்குறாங்க, கிருஷ்ணாண்ட சகோதரங்க தங்கச்சியோ எல்லாம் இங்கே இருக்கீங்க.
கிருஷ்ணா கிருஷ்ணா. ஓம் ஓம் ஓம். ஓ இல்லை. அப்போ நீங்கள்
இங்கே எவ்வளோ
நாங்கள் இங்கே சங்கா ஓட்டம் சங்கா ஓட்டம்.
சந்தா நாங்கள் எந்த இடம் உண்டு தெரியாது.
ஆ அப்போ நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருந்து வந்த?
லண்டன்.
லண்டனா. அப்போ நீங்கள் இப்போ கோயிலுக்கு வந்தா?
ஓ, கொஞ்சம் எங்களுடைய கும்பாசம் பிள்ளை பிள்ளை கொண்டு பிள்ளையார் கும்பாசம் நேற்று ரெண்டே காலியூரில் கும்பாசம்.
ஓ பிள்ளையார். ஓ பிள்ளையார். ஆமாம். ரொம்ப முடிஞ்சு கொண்டு அப்போ எப்போ பயணம்?
அப்போ பூஜை வைக்கிறது தான் 27ஆம் நரசிம்ம அவள் தான் இடம் பார்ப்பேன்.
27.
ஐயா என்ன பேர்?
ஆ ஸ்ரீதரன் ஸ்ரீதரன்
என்ன பேர்? ஸ்ரீதரன்.
ஆ
ஓகே, சந்தோஷமா பார்த்தத.
நரசி பேர் நிமேனி.
ஆ
சரி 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 ஓகே.
அவரே பார்ப்பேன், சின்னவரே பார்ப்பேன். மாறு
சந்தோஷம் போட்டு வாங்க.
ஆ
இவர்கிட்ட
கிருஷ்ணன்.
உங்களோட கைத்தன் செஞ்சுக்கோங்க. சரி, பாய்.
சந்தோஷம், பாய். ஓகே, இப்போ வந்துட்டு
அது எங்களுக்கு தெரியாது, அதுகளுக்கு தெரியும். ஆனால் யாழ்ப்பாணம் போய் படம் தெரியுமே, ஒரு இருக்க விட்டாங்களே யாழ்ப்பாணம் போய்.
அதான். ஓகே, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். இப்போ லண்டன்லேருந்து ஒரு அண்ணா வந்து சந்திச்சு கதைச்சவர் என்ன எல்லாரும் வீடியோ பார்க்குற வராம், ஆனால் வந்து கதைச்சது இல்லையா?
ஆமாம், சரி கட்சியெல்லாம் இப்போ எனக்கு என்ன எங்களுக்கு அந்த இல்லை பார்க்கலான்னு சொல்கிறேன்.
ம் சரி, நாங்கள் ஓகே அப்போ போவோம்மா.
ம்.
நடந்து வந்து நாங்களும் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்துட்டு மாதனைக்கு ஒரு சின்ன இடம் தானே,
ஓ சரி, முச்சந்தி நினைக்கிறோம் என்ன.
ஒரு முச்சந்தில் நிற்கிறோம். உண்மைக்கு வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்க நின்றுக்க மாட்டோம். ஆனால் எனக்கு வந்து அவருக்கு
செல்லக்கிளியப்பா கலக்குது.
ம்.
கலைக்கையில் எனக்கு வந்து நடந்து கொண்டு ஓஞ்சி இந்த
இவருக்கு ஒரு ஊசியால குத்துற தன்மை இருக்கு காலில்.
இதுல வந்துட்டு ஒரு ஊசியால குத்துற மாதிரி கிடக்கு, அதனால வந்து நடக்கல கிடக்கு. ஆனா உங்களுக்கு அது களைப்புமே இருக்கு, ஒரு களைப்பு வந்து ஆளுக்கு இல்லையா?
ஓ, ஒன்றுமில்லை, கலப்பு ஒன்றுமில்லை.
எனக்கு வந்து நடக்க நடக்க கையில நடக்கிற மாதிரி கிடக்கு. நீண்ட நாளை இப்போ நடக்க ஏதோ செய்யற மாதிரி கிடக்கு. ஓகே, நாங்கள் கொஞ்சம் நின்று போட்டோம் அப்படி நாங்கள்
ஆனால் அப்படி சொல்லிக்கிற படவை யோசிச்சு பாருங்க. இந்த கொஞ்சமாவது நடக்காம நிற்கிறபடியா ஒரு கொஞ்சத்துக்கு நடக்க ஊசியால குத்துற போல நடக்கணும்.
ஓ
இதுக்கு தான் நான் கத்துறேன். உண்மையா அடிக்கடி கொஞ்ச நாளைக்கு நடக்கணும்.
சரி நடப்போம்.
ம்,
நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்காலையுமே போய் பார்ப்போம்.
பார்ப்போம். சரி.
எடுக்கல அவளோடக்கு பாட்டு போட்டு அங்கே ஆடினோம்.
அந்த வடக்கு.
அப்போ எடுக்கல அது,
ஓ ஓ
அதான் சொல்கிறேன்.
டவுனுக்காக எடுக்கிறேன்.
ஓ, அங்கால வந்து டவுனுக்குள்ளே போய் வந்துட்டு அங்கே எடுப்போம். கொஞ்சம் தூரம் அங்கால போயிட்டு பார்ப்போம். கோஆப்ரேட் பண்ணிருந்துரும் பாட்டுக்கு அங்கால போயிட்டு பார்ப்போம்.
ஆமாம்.
தெரிமுடி மடத்துக்கிட்ட வந்தாச்சுன்னு.
திருமுடி மடம் வந்து அப்படியே சிவன் கோயில் அடி போக போகிறோம்.
ஓ, அங்கே சிவன் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோமே.
சிவன் கோயில் அடி
நல்ல இணலா இருக்கு, நின்று போகலாம். என்னண்டு
காட்ட பிடிக்கும்.
இங்கே இதான் வந்து சிவன் கோயில், எங்களுடைய சிவன் கோயில்.
ஆமாம்.
அங்கே களைப்பு வேறு இருக்கே.
கலப்பண்ட சாமான் என்னன்னு தெரியல எனக்கு.
நாங்கள் இப்போ வந்துட்டு டவுனுக்குள்ளே வந்தாச்சுன்னு என்னங்கோ
நீ சோடா வாங்க போறீங்க?
சுத்தடியா குடிக்கிறான்.
ஆடா சோடா.
ஆ,
சூடாக வேண்டாம்.
சோடா குடிக்காதீங்க, சோடா குடிக்காதீங்க. என்ன பழக்கம்? கக்கா பழக்கம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு டவுனுக்குள்ளே வந்தாச்சு. எத்தியா வந்தாச்சு, ஒரு களைப்பும் இல்லாமல்.
ஒரு கடையிலேயாம என்னன்னு தெரியாது.
ஓகே, அதே மாதிரி வந்து டவுனுக்குள்ளே போவோம். பாருங்க டவுன்.
உள்ள போய் காத்தானே
டவுனுக்குள்ளே வந்தாச்சு நாங்கள்.
டவுனுக்கு வந்தாச்சு. பெங்கனிக்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு மக்கள் வாங்கிக்கிட்ட நிற்க வேணும்னு சொன்னால் அம்மா வாங்கி சின்ன ஒரு அலுவலாக போயிட்டா. அப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா வேறு மட்டும் வெயிட் பண்ணுவோம்.
அவங்களை காத்து பிடிக்கிறது வெளியே நினைக்கிறான்.
வழியை நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இப்போ டவுனுக்கு வந்துட்டோம். ஒரு களைப்புமே இல்லாமல் வந்துட்டோம்.
எங்களை ஒரு கலப்புமே கிடையாது. மற்ற எங்களை பஸ் ஸ்டாண்டை காட்டி விடுவாங்க அப்படி இருக்கேன்.
பஸ் ஸ்டாண்டு காட்டும் அம்மா வந்தோடனே நாங்கள் பார்ப்போம்.
ஓ, அப்போ பஸ் ஸ்டாண்டை காட்டு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டவுனுக்கு வந்தாச்சு. பார்த்தா தெரியும் பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்கிறோம். நாங்கள் என்ன பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்கிறோம். இப்போ வந்து செல்லக்கிளி இப்போ முன்னுக்கு நிற்கிறார். எங்கள் அம்மா போயிட்டா அங்கே போகிறா.
அம்மா
தன்னை காட்ட வேண்டாம், வாங்க போவோமே. காட்ட வேணாம் தான் காட்டணும். அம்மா அம்மா ஒழிக்கிறா அவன்.
மம்மி அம்மா எங்க போறது? என்ன வாங்க போறீங்க? கதைக்கிறா இல்லேன்
அவன் பக்கம் பக்கப்படுறான். கவனம்.
வெக்கமா மேல.
ஆ
எந்த கடையில் அம்மா வேண்டானக்கா பார்ப்போம்.
வாழ்க்கையை வந்து இந்த கடையில் தான் வாங்குவோம்.
அம்மா அம்மா வாடிக்கையா வேண்ட கடையே.
ஆ
ஆ
ஆ
தேங்காய் விட இருக்கும்.
எங்கே போகலாம்?
தேங்காய் விலை கேட்க போறாவாம்.
ஆ பார்த்துக்க.
ம் உங்கள் களைப்பமே இருக்கு உங்களுக்கு.
களைப்பங்காலம் இந்த இணலுக்கு வந்து கொண்டு களைப்பு.
ஆ இந்த கடையெல்லாம் அம்மா வந்து சாமான் பண்ணுறோம். அப்போ நாங்கள் வேண்டைக்கு பார்ப்போம். அம்மா வந்துட்டு போய் அம்மா பில் போட்டாச்சு. அம்மா பில்
இது அதே உங்களோட பாறை உங்களுக்கு
என்னத்துக்காண்டி
எல்லா இடத்துலையும் காதை கொண்டாங்க.
கொடுத்து வச்ச காசு பண்ணுறாங்க பண்றோம்.
இல்லை இது வெங்காயமே மூடி போகுது.
அது என்ன மறக்கிறது தானே வாங்க.
அதுக்கடை இது என்ன போகிறேன்
தும்முவேன்.
சரி இல்லை
ஆ சரிங்க. இங்கே பாருங்க, என்னையும் காசு இருக்குறா.
கூட ஆளுங்க அங்கே இல்லை கொடுக்காங்க கொடுக்காங்க கொடுக்காத கூடாது.
இங்கே வாங்க, இங்கே விருட்டா கிடக்கு. ஆ கொடுக்க கூடாது. சரி அம்மா வாங்கம்மா. இப்போ வந்து இங்கே பில்லெல்லாம் போட்டாச்சு இந்த கடையில். இப்போ நாங்கள் மேலே போயிட்டு கொஞ்சம் சாமான் பண்ணிட்டு வருவோம். என்ன இந்தால போ.
அதை காட்டுறோம். இதான போ. பின்னுக்கு பார்க்கணும் கூட போ எந்த ஒன்று கொண்டு காட்டலாம். உயர்ந்துல போகுது அவ்வளோ.
எங்கே போறீங்க?
உங்களுக்கு கடையாக கிடக்கும்.
களையா கிடக்கையில நான்
என்ன வள்ளியா கிடக்கு முகங்கள்.
இப்போ முகம் பண்ணியே தானே இருக்குமே. நடந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் வந்துருக்கிறோம் அந்த அப்போ
அதுதான் நாங்கள் மேலே போயிட்டு பார்ப்போம். என்ன சந்தைக்கு வந்தாச்சு. அம்மா மரக்கறி வாங்க போறாவாம். நீங்கள் என்ன மரக்கறி வாங்க போறீங்க?
அவர் தான் கேட்கணும். மரக்கறி என்ன வாங்க போகிறாங்க?
அம்மா
என்ன மரக்கறி
என்ன மரக்கறி வாங்க போறீங்க?
அது சத்தியம் பார்க்க இப்போ மரக்கறி தான் கேட்கா.
சட்டை தான் பார்க்குறேன் அம்மா.
150 பேரு
அம்மா விலை குறைஞ்ச வெங்காயம் பண்ணுங்க.
அதுலதான் வாங்க எனக்கு 2 கிலோ
ஆ விலை குறைஞ்ச வெங்காயம் பண்ணுங்க.
வாங்க.
ம் வாங்க மரக்கறி
கிலோ வாங்க மாட்டேன்.
விழா கூட வாங்கணும்.
இல்ல அது இல்லை.
ஓகே, நாங்கள் மரக்கறி எல்லாத்தையுமே வேண்டிட்டு பார்ப்போம். என்ன உங்களுக்கு என்ன மரக்கறி வேணும்? பச்சையா சாப்பிட்றாக்கு.
பச்சையா சாப்பிட்றதுக்குன்னா அந்த வெங்காயம் ஒரு கிலோ பண்ணுங்க. வெங்காயம் ஒரு கிலோ.
ஆ
1.5 கிலோ போடுங்க அதுல.
நாங்கள் இல்லை மரக்கறியுமே வாங்கி போட்டு போய்க்கல காட்டுறோம்.
பழம் 60.
என்ன பண்ணு?
போய் நான் பாருங்க.
சரி போங்க, நடவுங்கோ.
உங்களுக்கு நான் சந்தைக்கு வந்து காசு எனக்கு அழைத்து போனேன்.
அதுதான்
இப்படி யாரோட பயப்படாது.
அப்ப பின்ன ஏன் மாமா வந்து நாங்க வாங்க தானே
இல்லையப்பா, அதுக்கு சும்மா அடிக்கடி காசு கொண்டாந்து கேட்டு இருக்கிறது ஏன் கிடைக்கு ஏன்னு பாருங்க,
அந்த காசு எடுத்து தர பஞ்சியா கிடக்கு போல பிள்ளைக்கு. போங்க வேலை.
அடிக்கடி கேட்டு போறீங்க.
இப்போ நாங்கள் மறக்கறிய அந்த போட்ட சாமானம் பண்ணிட்டு ஆட்டோவில் போக சரி என்ன
ஓ
செருப்பல் தொப்பியில் மேக்க போறீங்களே?
இது போய் எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு கிடக்குற நான் கேட்கிறேன்.
ம் சரிங்க.
எல்லாம்
வந்துட்டு ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு வரோமே.
வச்சு கொண்டு மாடியில வந்து
ஓட்டம் ஓட்டம் ஆட்டோ
என்னங்க?
ஓட்டம் ஓட்டம்.
ஆமாங்க, நீங்கள் போங்க உள்ளுக்கிறேன்.
அது
என்ன இதுல வச்ச இருப்பு
என்ன செய்யற? இதுக்கு தானே வேணும். ஐயப்பா ஓய் எங்க
ஓய்
இந்த கடைக்கு வச்சு காசுல பஞ்சு போடுதோடா.
போற? அதுதான்
என்ன வஞ்சியண்டா பின்ன அடிக்கடி காசு கேட்கிறீர்கள்.
அதுதான்
வாங்க தானே வந்து நாங்க
அதை வாங்கத்தான் வந்தது.
காசு அநியாயம் ஆகக்கூடாது இல்லை என்ன?
என்ன
சாமானோட தானே சாப்பிடுறது வேண்டி.
அது அதை விட இப்ப காசு கேட்கறதுக்கு வந்து ஒரு நடிகை
வேண்டி சாப்பிடுறாங்க கேட்டேன்னா
ம் அதுதான்.
காசத்தா காசத்தா
போடு கொடுத்துட்டே கொடுத்துறேன் தெரியும்.
எனக்கு படுத்து
சரி ஓகே, நாங்கள் வீட்டை போயிட்டு எல்லாம் சாமான் ராக்கி போட்டு பார்ப்போம். என்ன சாமான் பண்ணிட்டு வந்தாச்சு என்ன?
நடந்து வந்துட்டோம்.
நடந்து போயிட்டு வேற ஆட்டோவில் வந்த நாங்கள்.
வரையக்க ஆட்டோவில் இல்லை மாமாவுக்கு தலையில தூக்கி வச்சு போட்டு பார்க்கலாம்.
ஆனா உண்மைக்குமே எனக்கு கால் கையெல்லாம் குத்துமே கிடந்தா நான் உங்களுக்கு ஒரு நடக்கம் கிடக்க மட்டும் இல்லையே.
வாழ்க்கை நடக்கும் இல்லை. அதை விட இன்றைக்கு பெரிய சந்தோஷமாக நடக்கும். அதை விட இன்றைக்கு தான் நான் இவ்வளோ நாளைக்கும் இவ்வளோ தூரம் மட்டும் கொஞ்சம் நடந்தும் பார்த்துட்டு போகிறேன்.
அப்ப நான் நினைக்கிறேன் அடைப்போலாடி பட்டு அடைப்போலான்னு பட்டு.
அது இது சரியா அப்படியே இருக்கிறேன்னு சொல்லுவேனா?
ஏன்னா முதல்ல எல்லாம் அங்கே இருந்து ஒரு சின்ன சாமான் தூக்கிட்டு வந்தாலே அதுக்கு சுத்தமா. நான் இப்போ இவ்வளவு தூரம் போயிட்டு வந்தேன், நான் அந்த இது ஒன்றும் இல்லை. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் எனக்கு என்ன ஒரு பிரச்சனையுமே வந்து இல்லை.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப இனிமேல் நடந்து தெரியல விளையாடும்,
அதுக்காகத்தான் போனாங்க.
ஓ
அதுக்காண்டி தனியா போகக்கூடாது.
அதுக்காகத்தான் ரெண்டு பேரும் கூடி போனாங்க நடந்து.
ஓ சரி, கண்டிப்பா வந்துட்டு நம்ம நடந்துலாம் போயிட்டு சாமான் தான் அந்த சரியான சந்தோஷமா இருக்கணும். இன்னும் நாளை இப்போ நடந்தது உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ஆறுதலா இருக்குது.
எப்படி உடம்பு இருக்கு?
கரைஞ்ச மேய்க்கிற எல்லா
உங்களுக்கு எப்படி இருக்கு உடம்பு?
அதான் நான் ஆட்டோக்குள்ள வைக்கிறாங்க இந்த நடக்கம்.
ஆ.
சரி ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம ஃபோன் பண்ணுங்க. எனக்கு சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வந்து நான் முடிச்சுக் கொள்வோம். பாய்.
பாய்.